விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆழமான அன்பு, வெறித்தனமான பாசம், எனக்கு மட்டுமே அப்படின்ற எண்ணம்லாம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாவே விருச்சிகத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க காலபுருஷனுக்கு 8வது பாவம், இந்த அஷ்டமத்து ஸ்தானம் அப்படின்றதால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விருச்சிகம் வந்து ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விதத்துல அதை ஏத்துக்கலாம், ஒரு விதத்துல அது வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா விருச்சிகத்தை என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா விருச்சிகம் ஃபீனிக்ஸ் பறவைகள். விருச்சிகத்துக்கு வந்து பாருங்க, அவங்க ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ணினாவது அதை சாதிச்சிடுவாங்க. என்ன பண்ணினா மத்தவங்களை கெடுத்து, மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா துரோகம் பண்ணி, மத்தவங்களை மண்ணுக்குள்ள புதைச்சி அப்படியெல்லாம் கிடையாது. இவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணவும் ரெடி அதை சாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த எண்ணம் வந்து விருச்சிகத்துக்கு மேலோங்குமா அப்படின்னு கேட்டா டக்குன்னு மேலோங்காது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணீரும் துக்கமும் கஷ்டமும் கவலையும் இல்லாத விருச்சிகமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த கண்ணீர், துக்கம், கஷ்டம், கம்பளை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது என்னங்க புதுசா சொல்றீங்க அப்படின்னா உண்மை. எப்படி அப்படின்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஏமாற்றப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு துரோகங்களை சந்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெகுண்டு எழுவாங்க அப்படின்லாம். நான் ரிஷபத்துக்கு என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், ரிஷபமும் இப்படிதான். ஏமாந்து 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 போகும்போது ஒரு செகண்ட் ஏமாறக்கூடாது அப்படின்னு தோணும். ஆனா ரிஷபம் வாழ்க்கையே தொலைச்சிடும் பெரும்பாலும் அந்த ஒரு ஏமாற்றத்துல. விருச்சிகம் அப்படி கிடையாது. சின்ன வயசுல இருந்து விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஸ்கூல் படிக்கும் போதும் அந்த குழந்தைங்களை ஏமாத்துவாங்க, காலேஜ் படிக்கும் போதும் அந்த பிள்ளைங்களை ஏமாத்துவாங்க. அதே மாதிரி ஆபீஸ் போகும்போது இப்ப விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பார்த்தே இருப்பீங்க, அதாவது ஒரு ஆபீஸ்ல ஒரு பொண்ணு நல்லா பழகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லவ் பண்ணா அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு எக்கனாமிக்கல் நீடுக்காக இவர்கிட்ட பேசியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய ஏமாற்றம், நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ் விருச்சிகத்துக்கு உண்டுங்க. ஆனா அத்தனை தேவை. எதுக்கு ரீசன்? நான் முன்ன சொன்ன மாதிரி, அதாவது ஃபீனிக்ஸ் பறவை அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது. ஃபீனிக்ஸ் பறவை சூரியனை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு போகுமா, கிட்ட போகும்போது அவனோட வெப்பம் தாங்காம முழுசும் எரிஞ்சிடுமா. எரிஞ்ச பின்னாடியும் அந்த இதுல இருந்து சாம்பல்ல இருந்து மீண்டு எழும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிதான் விருச்சிகம். மொத்தமா மண்ணுக்குள்ள போட்டு நீங்க புதைச்சாலும் ஆலமரமா முளைச்சு வருவாங்க. அதுதான் விருச்சிகம்னா. ஆனா என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாங்க, விருச்சிகத்துக்கு தன்னோட பலம் தனக்கே தெரியாது. இந்த ஹனுமனை பத்தி நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஹனுமனுக்கு அவரோட பலம் அவருக்கே தெரியாத. ஒரு முறை ஜாம்பவான் சொல்லுவாரா, இந்த சமுத்திரம்லாம் உனக்கு சாதாரண, ஒரு எக்கு எக்குனேன்னு நீ போய் அண்ணாண்ட சைடு நிப்ப, லங்கையில போய் நிப்ப அப்படின்னாரு. அப்பதான் வந்து ஹனுமனுக்கு அவனோட பலமே தெரியுமா. அந்த மாதிரி விருச்சிகம் தங்களோட பலத்தை யார் சொன்னாலும் புரியாது அவங்களுக்கு. அவங்க அனலைஸ் பண்ணி அவங்களோட பலத்தை தெரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா அவங்கள வந்து நான் ஸ்டாப் வெற்றி தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் இவங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு பொண்ணை பார்த்து பிடிக்குது அப்படின்னா இவங்களுக்கு லைஃப்ல நிறைய பொண்ணு பிடிக்குங்க. அதை ஸ்கூல்லயே லவ் ஸ்டார்ட் ஆகும். குழந்தைங்களா இருக்கும் போதே இவங்க லவ் பண்ணுவாங்க. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் குழந்தைங்க தானே, காலேஜ் படிக்கும் போது லவ் பண்ணுவாங்க.
எந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்க, எப்படி அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னா இமோஷனல் அட்டாச்மெண்ட் சொல்லலாம். மனசுக்கு வந்து ரொம்ப பிடிக்கணும். பொதுவா விருச்சிகத்துல வந்து பாருங்க, சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கம் பெற்ற ராசி, ராகுவும் கேதுவும் உச்சமடையக்கூடிய ராசி விருச்சிகம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த இயற்கையாவே ஒரு அசுர பலம் அப்படின்றத உங்களுக்கு உண்டு. ஒரு பொண்ணை பாக்குறாங்க, எப்படி அவங்களுக்கு வந்து இமோஷனல் அட்டாச்மெண்ட் ஆவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு எப்பயுமே விருச்சிகம் ஒய்ஃப்ல வந்து அம்மாவை தேடுவாங்க. நிறைய விருச்சிகத்துக்கு சுய ஜாதகத்துல சந்திரன் சூப்பர் டூப்பரா இருக்குன்னா நல்ல அம்மா கிடைப்பாங்க. பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு சந்திரன் வந்து சுய ஜாதகத்துல நீச்சமடையக்கூடியதா இருந்தாலும் சுய ஜாதகத்திலயும் சந்திரன் வந்து பெருசா ஃபேவரா இருக்காது, 8ல போயிருப்பார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட மனோபலம் இன்னும் வந்து குன்றதை நம்ம பார்க்க முடியும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அம்மா கிட்ட பாசம் கிடைக்கல, நம்ம ஒய்ஃப் கிட்டயாவது பாசம் இருக்கணும், ஒய்ஃப் நம்மள அம்மா மாதிரி பாத்துக்கணும். அதுதான் மனைவியில தாரத்துல தாயை தேடவங்க யாரு அப்படின்னா விருச்சிகம். அதுக்கும் மேல ஒய்ஃப் கிட்டயும் பாசம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, தம் பொண்ணு கிட்ட பாசத்தை நிறைய எதிர்பார்ப்பாங்க. இதுதான் விருச்சிகம். எப்பயுமே உங்களுக்கு வந்து பாசம் வேணும், ஒரு அன்கண்டிஷனல் லவ் வேணும். எதுவுமே கிடைக்கல ஒரு பெட்டை வாங்கி வச்சுப்பாங்க, ஒரு டாக் வாங்கி வச்சுக்கிறது, அது கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது, அது கூட ரொம்ப பாசமா இருக்கிறது, இதெல்லாம் விருச்சிகத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப மனசுக்கு வந்து எதமா இமோஷனல் அட்டாச்மெண்ட் எப்படி ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணை பாக்குறாங்க, அந்த பொண்ணு வந்து இப்போ போயிட்டு இருக்க வண்டியில யாரோ சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா நம்மனா 1 ரூபாய் போடுவோம், 2 ரூபாய் போடுவோம். ஏதோ ஒரு பொண்ணு புதுசா ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஒரு ஹோட்டல்ல இருந்து பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து, ஹோட்டல்ல இருந்து ஒரு தோசை வாங்கிட்டு வந்து கொடுக்குது, ஒரு ரைஸ் வாங்கிட்டு வந்து ஒரு பெக்கருக்கு கொடுக்குது, யாச்சகர்களுக்கு கொடுக்குது, பிக்ஷை எடுக்கிறவங்களுக்கு கொடுக்குதுன்னா அங்கே இவங்க அப்படியே அந்த பொண்ணு மேல அப்படியே ஃபுல் ஃபிளட்ஜ்டா வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து லயிச்சு இந்த பொண்ணுதான் நம்மளோட பார்ட்னர் அப்படின்னு முடிவே பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன விஷயம். ஏன்னா அந்த பொண்ணுனோட அந்த ஒரு உன்னதமான குணம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இமோஷனலி அட்டாச்மெண்ட், ஏதோ ஒண்ணு அந்த பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் செய்யுது, ரொம்ப கன்சர்ன்டா இருக்கு. அப்ப ஒரு பிக்ஷை எடுக்கிறவங்களும் இப்படி பாத்துக்குது, நாளைக்கு நம்ம வந்து இந்த பொண்ணை லவ் பண்ணோம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த பொண்ணு எப்படி நம்மள பாத்துக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பெருசா வந்து சின்ன விஷயத்துக்கு பெருசா கற்பனை கோட்டை கட்டி இதுதான் வாழ்க்கை அப்படின்னு முடிவே பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம வச்ச எக்ஸாம்பிளே வச்சுக்கலாம். அந்த பொண்ணை பார்த்துச்சு புடிச்சிச்சு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க அந்த பொண்ணை வந்து எப்படி அட்ராக்ட் பண்ணுவாங்க, எப்படி இவங்களோட உண்மையான கேரக்டர், உண்மையான அன்பை அந்த பொண்ணு கிட்ட பிரதிபலிப்பாங்க. விருச்சிகத்தினோட அன்பை பார்த்தா மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, வெறித்தனமான அன்பு வைப்பாங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு மயங்கிடும்னு வச்சுக்கோங்களேன். சரி, மயங்கிடுது, அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருச்சு. இவங்க எப்படி லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நல்ல டைம் எடுத்துப்பாங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க. உண்மையாவே இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல பொண்ணா எல்லாம் அப்சர்வ் பண்ணி அப்புறம் லவ் பண்ணுவாங்க. அப்படி லவ் பண்ணும் போதும் இது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான அன்பும் ஆபத்து தாங்க, அந்த கதை தான். சரி, இப்ப உண்மையாவே வந்து ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப சின்சியரா, ரொம்ப டெடிகேட்டடா லவ் பண்ணும்போது அதனோட வேல்யூ தெரியறது இல்ல இல்லைங்களா? அந்த கதையா தான் ஆயிடும். இப்ப இந்த மாதிரி லவ் பண்ணும்போது இவங்க மிதுனத்தை லவ் பண்றாங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து பாருங்க, அந்த லவ் வந்து சக்சஸ் நோக்கி போறதே இல்லைங்க. ஏன்னா அவங்க அதீத புத்தியை யோசிக்கிறவங்க. இவங்க மனசு எப்பயுமே நம்ம யோசிக்கிறது புத்தியை வச்சு நம்ம யோசிக்கிறோம் அப்படின் போது எப்பயுமே அங்க வந்து பாத்தீங்கன்னா கேடித்தனம் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், இப்படி நிறைய சொல்லலாம். ஆனா மனசை கொண்டு நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்மளுக்கு அன்பு பிரதானமா இருக்கும், கண்ணீரும் கம்பளையும் பிரதானமா இருக்கும் அப்படின்னா. ஒரு பொண்ணு அழுதுச்சுன்னா நம்மளால தாங்க முடியாது, அதுதான் விருச்சிகம். என்ன அழுதாலும் இது அழுறது உண்மைதானா இல்ல நீலி கண்ணீரா அப்படின்னு அனலைஸ் பண்றது மிதுனம். புரியுதுங்களா? அந்த அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்காது. சரி, அவங்க இண்டிவிஜுவலா ரொம்ப நல்ல பர்சனாலிட்டிஸ், இவங்க இண்டிவிஜுவலா ரொம்ப நல்ல பர்சனாலிட்டிஸ். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒத்து வருமா? பெரும்பாலும் ஒத்து வர்றது இல்ல. பெரும்பாலும் ஒரு சிலர் அப்படி மேரேஜ் பண்ணி நல்லா வாழறவங்களும் இருக்காங்க, அது சுய ஜாதகம் காரணம். சரி, அப்படி மிதுனம் ஆயிருந்தா சாலிடா அது பிரேக்கப் நோக்கி போயிடுதுங்க. மீதி ராசிங்க, சரிங்க மிதுனம் இல்லை ஆனாலும் எனக்கு நிறைய வந்து ஃபெயிலியர்ஸ் வருதே, காரணம் என்ன அப்படின்னா அந்த ஃபெயிலியர்ஸ் வர்றதுக்கு என்னோட அதிகப்படியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு காரணம். இன்னொன்னு பேசிக்கா விருச்சிகம் அப்படின்னாலே நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும் அப்படின்றது விதி. அதாவது எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா, இது சபிக்கப்பட்ட ராசி. ஒரு விதத்துல அது சபிக்கப்பட்டது. ஆனா அந்த சாபம் வரமா மாறும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. சரி, இப்ப இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னா இவங்க ஒய்ஃபே தேடுறது இல்லை, ஒய்ஃப்னோட ரூபத்துல அம்மாவை தானே தேடுறாங்க. எனக்கு நீ தாயா இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா லவ் பண்றவங்களே? தாராளமா. இவங்க யாரையுமே ஏமாத்துறது இல்லைங்க. பெரும்பாலும் அவங்களா ஒண்ணு பிச்சுன்னு போயிடுவாங்க, இல்ல அவங்களா ஏமாத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லவ் பண்றவங்க வீட்டுல வேண்டாம்னா கையை அறுத்துக்கிறது, கையை உடச்சிக்கிறது, சூசைட் அட்டம் ட்ரை பண்றது ரிஷபமும் பண்ணும் விருச்சிகமும் பண்ணும். புரியுதுங்களா? அந்த கோவத்தை மேனிஃபெஸ்ட் எப்படி பண்ணும்னா இந்த மாதிரி நெகட்டிவிட்டியா பண்ணுவாங்க. தாடி வச்சுட்டு தண்ணி அடிச்சு வாழ்க்கையே கெடுத்துக்கிறது விருச்சிகமும் பண்ணுவாங்க. சரி, ஆஃப்டர் மேரேஜ் இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அன்பு வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். விருச்சிகம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா பல முறை அனுபவப்பட்டுட்டாங்க, பல முறை ஏமாற்றப்பட்டுட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. அதனால இந்த ஒரு லைஃப், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஏமாந்துடக்கூடாது, தோத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காஷியஸா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து பாருங்க, கோபப்பட்டு ஏதாவது தப்பு சொன்னா நான் உன் மேல உயிரே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்றத கோபத்து மூலியமா காமிப்பாங்க. சிலர் கெஞ்சி காமிப்பாங்க, சிலர் வந்து பாத்தீங்கன்னா அழுது காமிப்பாங்க. ஆக மொத்தம் அவங்களோட உண்மையான அன்பை இவங்க பல விதத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுல சரிங்க, இப்படி எல்லாம் வந்து கெஞ்சி கூத்தாடி அன்பை பல விதத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணியும் அவங்களுக்கு அந்த பரிபூர்ணமான அன்பு விருச்சிகத்துக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அன்லக்கி என்ன இதுல வந்து பிரதானமா ஒரு அன்லக்கி அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத தனம் என்ன அப்படின்னா விருச்சிகத்துக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பரிபூர்ணமான ஒரு அன்பு, காதல், கருணை, நேசம் அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை.
தாய்கிட்ட அன்பு எதிர்பார்த்தாங்க, தாய்கிட்ட பெருசா கிடைக்கல. அண்ணன் தம்பி கிட்ட அன்பு எதிர்பார்த்தாங்க, பெருசா கிடைக்கல. உற்றார் உறவினர் கிட்ட எதிர்பார்த்தாங்க, பெருசா கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. லவ்வர்ஸ் கிட்ட எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. மனைவி கிட்ட எதிர்பார்க்கறாங்க, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம் எதிர்பார்க்கிறது பரிபூர்ணமான ஆத்மார்த்தமான களங்கமில்லாத காதல் அன்பு. ஆனா கிடைக்கிறதோ, நீ உன்னை நான் லவ் பண்றேன், உன்கிட்ட இருந்து எனக்கு என்ன ஆதாயம், எதனால நான் உன்னை லவ் பண்ண, எக்கனாமிக்கலி உன்கிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைக்கும் இப்படின்றதுதான் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் விருச்சிகத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, விருச்சிகத்தை வந்து பாத்தீங்கன்னா காதலுக்காகவும் உண்மையான அன்புக்காகவும் ஏங்கக்கூடியவங்க. ஆனா எவ்வளோ ஏக்கம் ஏங்கினாலும் உங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அப்ப விருச்சிகம் என்ன பண்ணணும், நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு பிராப்தம் ரொம்ப ரொம்ப கம்மி. சுய ஜாதகத்துல உங்களுக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் பிராப்தம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க விருச்சிகம் சாதிக்கிறதுக்காக பிறந்தீங்க. நான் சாதிக்கணும்னு முடிவு எடுக்கிறப்ப எனக்கு உடனே டக்குன்னு நடந்துருதா, பல அப்டக்கிள்ஸ், பல முட்டுக்கட்டைகள். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒவ்வொரு தடைக்கல்லும் படிக்கல்லா மாறுது அப்படின்னு ஒரு சில ராசிக்கு. ஆனா இவங்களுக்கு அப்படி இல்லை, ஒவ்வொரு படிக்கல்லும் தடைக்கல்லா இருக்கும், அத்தனையும் ஏறி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது விருச்சிகத்துக்கு இயற்கையாவே உண்டு. அப்ப நம்ம கிடைக்காத ஒரு அன்பு, பாசம், நேசம், கருணை இதெல்லாம் தேடுறதை விட விருச்சிகோ ரிஷபோ நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சாதிக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் ஒரு சைடு கிடக்குது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாருமே இல்லைன்னா நம்ம அழகா ஒரு பெட்டை வாங்கி வச்சுட்டு அதுகிட்ட ரொம்ப அஃபெக்ஷனா ரொம்ப சந்தோஷமா நம்ம வாழலாம் இல்லைங்களா? ஆக சாதிக்கிறதுன்றது நம்ம தானே சாதிக்கணும். இப்ப நம்ம சாதிக்கிறதுல இறங்கிட்டோம் அப்படின்னா நம்மள அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது இந்த உலகத்துல அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆமாம்மா, நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து விருச்சிகம்மா, எங்க ஒய்ஃப் வந்து பாருங்க எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் பெருசா ஒத்து வரல அப்படின்னாலும், அம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்காரர் விருச்சிகம்மா, எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் பெருசா ஒத்து வரல அப்படின்னாலும் உங்களோட சுய ஜாதகம் பாருங்க. இது பெண்கள் பாக்குறீங்கன்னா வீட்டுக்கார் விருச்சிகமா இருந்தா உங்களுக்கு சில ஆப்வியஸ்லி அவங்க எதிர்பார்க்கறத உங்களால கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு விதமான மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யும். உங்களதும் உங்க ஹஸ்பண்டும் சுய ஜாதகம் பாருங்க. பார்த்துட்டு இந்த கலத்திர ஸ்தானத்துல என்ன கிரகங்கள் இருக்காங்க, கலத்திர ஸ்தானத்துல யாருனோட பார்வை இருக்கு. உதாரணத்துக்கு கலத்திர ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கா, சனியினோட பார்வை இருக்கு, அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ராகுனோட பார்வை இருக்கு அப்படின்னா மொத்தம் முடிஞ்சு போச்சு. ராகு கூட விடுங்க, சனியினோட பார்வை இருக்கு அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அதுக்கு இந்த மாதிரி பார்வை இருக்குங்க, அதை பசிஃபையே பண்ண முடியாதா, நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் கடைசி சாவர வரைக்கும் நாங்க இப்படி கஷ்டப்பட்டு தான் இருப்போமா? கிடையாதுங்க. இதுக்கு எந்த கிரகங்கள் அங்க இருக்கு, அந்த கிரகங்களை நம்ம சைக்கலாஜிக்கலியும் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி பண்ண முடியும். இதைதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலியும் நம்ம ஆன்மீக ரீதியாவும் அந்த கிரகங்களை பசிஃபை பண்ண முடியும். அதுக்குன்னு எத்தனையோ ஈசன் கோயில்கள் இருக்கு, எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு, எத்தனையோ வீட்டுல செய்யற பூஜைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா அது வந்து பாருங்க உங்க சுய ஜாதகத்தை பார்த்துதான் நம்மளால சொல்ல முடியும். ஆக விருச்சிக ராசி உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா சாதிக்க பிறந்தவர்கள், ஃபீனிக்ஸ் பறவைகள். அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.